ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில மிக மிக முக்கியமாக வந்து பார்த்தா ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இன்னைக்கு ஆவேசம் மிகுந்த அனல் பறக்கக்கூடிய ஒரு பேச்சை நிகழ்த்தியிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றும் வந்து சவுதி அரேபியா போன்ற நாடுகளையெல்லாம் வந்து கேள்வி கேட்கக்கூடிய விதமாக இருந்திருக்குது. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அதே போல வந்து ஹவுதிக்கள் இன்னைக்கு மூன்று கப்பல்களை வந்து தாக்கி இருக்கிறதாக தகவல் வெளியே வந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். எல்லாவற்றுக்கும் மேல சவுதியும் அமெரிக்காவுடைய வான்படையும் சேர்ந்து இன்னைக்கு வந்து ஏமன்ல வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அங்க பொதுமக்கள் இறந்திருக்காங்க. அதை பற்றியும் பார்க்கலாம். அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே இன்னைக்கு வந்து பார்த்தா லெபனானுடைய ஊடகங்கள்லயே அங்க வடக்கு இஸ்ரேல்ல என்ன நடந்து கொண்டிருக்குது அப்படிங்கக்கூடிய செய்தியை வெளியிட்டு வருகிறாங்க. என்னதான் இவங்க அல் ஜசீராவெல்லாம் வெளியே அனுப்பிட்டாலும் சரி, அவர்களுடைய ஊடகங்களே ஒரு கட்டத்துக்கு மேல இதையெல்லாம் நம்ம மறைச்சு வைக்கிறது நமக்கு தான் வந்து தீங்குன்னு தெரிஞ்சு அவர்களே வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, அங்க வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்தமாகவே நம்பிக்கை இழந்துட்டாங்க. காரணம் என்னன்னு பார்க்கும்போது ஹிஸ்புல்லா மீண்டும் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஹிஸ்புல்லா என்ன பண்ணாங்க, ட்ரோன் மூலமாக ஷாட் எடுத்து ஒட்டுமொத்தமாகவே ஐஃபா பகுதியில என்னென்ன எங்கெங்க இருக்குது அப்படிங்கிறதை காமிச்சிருப்பாங்க. எங்க ராணுவ தளம் இருக்கு, எங்க பாதுகாப்பு கவசங்கள்லாம் இருக்குது, அயன்டோம் எல்லாம் எங்க இருக்கு, அயன்டோம் பேட்டரி எங்க இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அவர்களுடைய சரக்கு கப்பல் எங்க இருக்கு, அவர்களுடைய அணு ஆயுதத்துடைய அந்த முக்கியமான நிலையங்கள்லாம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு நிமிஷத்துக்கு ஒட்டுமொத்தமாக ஐஃபா பகுதியே அப்படி வந்து அக்கு வேறு ஆணி வேறாக வந்து எடுத்து வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இஸ்ரேலும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவம் ஆகட்டும் மக்களாகட்டும் எல்லாருமே அதிர்ச்சியில ஆழ்ந்தாங்க. ஏன்னா ஐஃபால இருக்கக்கூடிய எந்த பகுதியுமே பார்த்தா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வீடியோ எடுத்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஏன்னா அது முக்கிய தளமாக இஸ்ரேலுக்கு இருந்துட்டு இருக்கிறனால அயன்டோம்லாம் இருந்தும் கூட அவங்களுடைய ட்ரோனை கண்டுபிடிக்க முடியலையான்னு ஆச்சரியப்பட்டாங்க. அந்த நிலைமையில தான் இப்ப மறுபடியும் வந்து நேற்றைய தினம் இரண்டாவது வீடியோவும் வெளியிட்டு இருந்தாங்க. அந்த இரண்டாவது வீடியோல என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது கலீலி பகுதியில இருக்கக்கூடிய முக்கியமான இடத்தெல்லாம் வந்து அவங்க கேப்சர் பண்ணி மறுபடியும் வந்து வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் மக்கள் வந்து இருந்த கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையை விட்டுட்டாங்க. அவங்க கேக்குறாங்க, எங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள்லாம் இருந்துட்டு தான் இருக்குது, இஸ்ரேலுடைய ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப ஹிஸ்புல்லாவுக்கு போர் செய்வதற்காக தயாராகி எல்லைகள்ல குவிஞ்சிருக்காங்க, அங்கெல்லாம் வந்து பார்த்தா எல்லா பக்கமும் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க, படைகளோட நின்றுட்டு இருக்காங்க, இருந்தும் என்ன பிரயோஜனம், ஒரு ட்ரோன் உள்ள வந்து கேப்சர் பண்ணிட்டு போறதை கூட எங்களுடைய ராணுவம் கண்டுபிடிக்க மாட்டேங்குதுன்னா நாங்க வந்து இனி ஹிஸ்புல்லாவால தாக்கப்பட்டா இவர்களால என்ன செய்ய முடியும் அப்படிங்கக்கூடிய அவநம்பிக்கை வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர்களுடைய ஊடகத்திலே இன்னைக்கு வந்து செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இன்னும் அவங்க சொல்றாங்க, இதோட ஹிஸ்புல்லா நிறுத்த மாட்டாங்க, நாங்க முதல் வந்து ரிலீஸ் ஆகும்போது அதுதான் வந்து ஃபைனல் நினைச்சோம், ஆனா அடுத்து கூட வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ந்து அவங்க ரிலீஸ் பண்ணி கொண்டுதான் இருப்பாங்க, இவங்க வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்பாங்க, இனி எங்க நிலைமை என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அவர்கள் கவலையில இருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கு. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இன்னைக்கு ஒரு உரையை நிகழ்த்தியிருக்காரு.
சிறுபான்மையான மக்களா இருந்தாலும் சரி, பெரும்பான்மையான மக்களா இருந்தாலும் சரி, காசா மக்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், ஆதரவு கொடுத்துதான் ஆகணும். அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து முஸ்லீம்கள், சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து உலகத்துல இருக்கக்கூடிய மத்தவங்க எல்லாம் அமைதியா இருக்கிறது இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கிறதுக்கு சமம். சிறுபான்மையாக இருந்தாலும் அவர்களுக்கும் நீங்க என்ன பண்ணணும், தக்க உரிமையை கொடுக்கணும். உங்களை போலதான் அவர்களுக்கும் சுதந்திரம் வேணும், நல்லது வேணும்னு சொல்லிட்டு நீங்க நடத்தணும். ஆனா பல நாடுகள் இன்னைக்கு அப்படி நடத்துறது கிடையாது. மௌனம் காத்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்கெல்லாம் இஸ்ரேலோடு கைகோர்த்து அவர்களை அடித்ததற்கு சமமாகும். அந்த இனப்படுகொலையில உங்களுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு நஸ்ருல்லா அவர்கள் சொல்றாரு. அதுலயும் வந்து பல மாசமாக பஞ்சம், நோய், சாவுன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு எந்த உதவியும் இல்லாம சீரழிந்து கொண்டு இருக்கிறாங்க. அங்க இஸ்ரேல் ராணுவம் இனப்படுகொலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய இந்த மனிதநேயமற்ற செயலை இன்னைக்கு சர்வதேசமே பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இதை நீங்க அனுமதிக்கலாமா, இல்ல அனுமதிக்கதான் முடியுமா? ஒவ்வொரு பகுத்தறிவு உள்ள முஸ்லீம்களும் முஸ்லீம் நாடுகளும் தலைவர்களும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பார்த்துட்டு தான் இருக்கிறீங்களா? இவ்வளவு அநியாயம் நடக்கும் போது இந்த கேள்வியில உங்களுக்கு வரணும். அதெல்லாம் இருந்தாதான் உங்களுக்கு பகுத்தறிவு இருக்குது அப்படிங்கிறதுக்கே அடையாளமாகும். யார் கேட்கிறாங்களோ இல்லையோ, எனக்கு பகுத்தறிவு இருக்கு, நான் கேட்கிறேன். நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரெண்டு மில்லியன் மக்கள் வந்து காசால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா ரெண்டு பில்லியனுக்கும் அதிகமான முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்குமே. அப்ப முஸ்லீம்கள் எங்க, அரபுகள் எங்க, அரபு நாட்டு தலைவர்கள் எங்க? நம்மளாம் பாலஸ்தீன மக்களுக்காக என்ன செய்திருக்கிறோம்னு சொல்லி மறுமையில கேட்கப்படும். அப்படி உங்கள்கிட்ட கேட்க போனா நீங்க எப்படி வந்து பதிலளிப்பீங்க? ஆனா நாங்க எங்களுடைய கடமைகளை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு நாங்க நம்புகிறோம். எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக, அதாவது காசால இருக்கக்கூடிய மக்களுக்காக, எங்களுடைய மக்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி, எங்களுடைய தலைவர்கள்லாம் தங்களுடைய இன்னுயிரை கொடுத்து அவர்கள் வந்து சஹீதுகளாக உயர்ந்து கொண்டிருக்காங்க. நாங்க ஒவ்வொரு நாளும் அந்த மாதிரியான தியாகிகளை போற்றி வருகிறோம். எங்களுடைய தலைவர்கள், போராளிகள், மக்கள்கள்னு சொல்லிட்டு அனைவரும் வீழ்த்தப்படலாம். இன்னும் எங்க மேலேயே வந்து அவங்க போர் தொடக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஆனா இது எதுக்குமே நாங்க பயப்பட மாட்டோம். இதுக்காக நாங்க கைவிடவும் மாட்டோம். பாலஸ்தீன மக்களுக்காக அவர்களுக்கான எங்களுடைய பொறுப்பு, எங்களுடைய கடமைகளை நாங்க கைவிட மாட்டோம். நாங்க எங்களுடைய இலக்கை அடையிற வரையுமே எல்லா புறத்திலும் இந்த போரை செஞ்சுட்டு தான் இருப்போம். அதுலயும் நாங்க தான் இந்த போரை என்ன பண்ணியிருக்கோம், அக்டோபர் எட்டுலயே ஆரம்பிச்சிருக்கோம். எப்ப பாலஸ்தீனத்திலிருந்து காசாவில இருந்து போராளிகள் அக்டோபர் ஏழு தாக்குதல் செஞ்சாங்களோ அக்டோபர் எட்டே நாங்க வந்து ஆரம்பிச்சிட்டோம். அவர்களுக்கு துணையா நின்றுட்டு இருக்கோம், நின்றுட்டு இருப்போம், இனிமேலும் நிற்போம். இலக்குகளை அடையிற வரையும் நாங்கள் ஓய மாட்டோம். எதுக்கும் அச்சுறுத்தலுக்கு பயப்பட மாட்டோம். அதே நேரத்துல எங்களால பின்வாங்கலாம் முடியாது. பின்வாங்குற புத்தி எங்களுக்கு இல்லை. நீங்க வந்து எவ்வளவு வேணா அழுத்தம் கொடுத்துக்கோங்க, இலக்கை நாங்கள் அடைந்தே தீருவோம்னு சொல்லி நஸ்ருல்லா அவர்கள் வந்து பேசியிருக்காரு. உண்மையிலேயே சொல்லணும்னா ஹிஸ்புல்லா ராணுவத்தால இந்த போர்ல எவ்வளவோ பலன்கள் நடந்து கொண்டு இருக்குது. அவங்க அக்டோபர் எட்டுல இருந்து தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு போய் இப்ப தாக்குதலை ரொம்ப வீரியமாக்கி இருக்கிறதுனால என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய ராணுவத்தை இரண்டாக பிரிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் காசால இருக்காங்க, இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, லெபனானுடைய எல்லையில இருந்துட்டு இருக்காங்க.
இஸ்ரேலுடைய வடக்கு இஸ்ரேலுடைய எல்லையில இருந்துட்டு இருக்காங்க. எதுக்காகனா எப்ப வேணா லெபனான்ல இருந்து ஒரு படை வரலாம், வந்தா நம்ம வந்து நம்ம மக்களை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இருந்த படைகளை இரண்டாக பிரிச்சு அதிகமான அழிவு நடக்கிறதை வந்து தடுத்திருக்காங்கன்னு சொல்லணும். இப்ப காசாக்குள்ள இஸ்ரேல் ராணுவம் எத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்களோ அதை விட ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும், ஒருவேளை ஹிஸ்புல்லா மட்டும் தாக்காம இருந்திருந்தா. ஆனா அது வந்து இப்ப பிரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தினமும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, குறி வச்சு தாக்கிட்டே இருக்காங்க. ராணுவ தளங்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய அயன்டோம், இந்த மாதிரியான உளவு தளங்கள், உளவு பலூன்கள் எல்லாமே தாக்கப்பட்டு கொண்டே வருகிறது. இதனால எல்லாம் அவர்கள் நிலை தடுமாறிக்கொண்டு இருக்குது இஸ்ரேல். எல்லாத்துக்கும் மேல வடக்கு இஸ்ரேல்ல பெரும் பகுதியை காலி பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள். ஏன்னா தொடர்ந்து தாக்குதல் நடக்க கிரியோட் செமோனா, கலீலி பகுதி, அதுலயும் வந்து மேற்கு கலீலி, இதுல வந்து பார்த்தா மக்களே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தொடர்ந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. பல பகுதிகள் தீக்கு இரையா இருக்கு. வடக்கு இஸ்ரேல்ல ஒரு சில பகுதிகளையே அவங்க கைவிட்டுட்டாங்க. இந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டதுக்கு பிறகுதான் அங்க வந்து போற ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி இஸ்ரேல் வந்து துடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் வந்து மக்களுக்கும் அழுத்தம் கொடுக்கறனாலதான் என்ன பண்றாங்கன்னா மக்கள் போராடுறாங்க. என்ன சொல்றாங்க ஹிஸ்புல்லா, காசால போரை நிறுத்த சொல்றாங்க. அப்ப நீங்க முதல்ல காசால போரை நிறுத்துங்க, அங்கிருந்து நமக்கு பிணை கைதிகளும் கிடைக்கும், இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாட்ட இருந்து நமக்கு போர் வராம இருக்கும்னு சொல்லி தொடர்ந்து மக்கள் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஹிஸ்புல்லாவாலதான் நடந்திருக்குது. அதனாலதான் அவர் ரோசத்தோட கேக்குறாரு, உங்களுக்கெல்லாம் வந்து பகுத்தறிவே இல்லையா, உங்களுக்கெல்லாம் யோசிக்க முடியாதான்னு சொல்லிட்டு அரபு நாடுகள்கிட்ட கேக்குறாங்க. எல்லா அதிகாரத்தையும் வச்சுட்டு நாளைக்கு மறுமையில நீங்க கேட்கப்பட மாட்டீங்களா, இவர்களுக்காக நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு நாங்க எங்களுடைய தலைவர்களாகட்டும் எல்லாருமே உயிரை தியாகம் பண்றதுக்காக தயாரா தான் இருந்துட்டு இருக்கோம், அப்பப்ப இறந்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதை அவர் சொல்லியிருக்காரு. நேற்றைய தினம் கூட பார்த்தா லெபனான் மற்றும் சிரியாவுக்கு இடைப்பட்ட பகுதியில கார்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய உதவியாளர் வந்து டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி அவங்க பயணம் செய்யக்கூடிய நேரத்துல இஸ்ரேல் ராணுவம் வந்து அந்த காரை குறி வச்சு ஏவுகணை தாக்குதல் பண்ணதுல அந்த உதவியாளர் வந்து இறந்திருக்காங்க. தொடர்ந்து இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தலைவர்கள் தலைவர்களோடு கூட இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு குறிவைத்து கொண்டே இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு தான் ஹிஸ்புல்லாவும் எதிர்த்து நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து ஏமன் ஹவுதிக்கள். ஹவுதிக்களை பத்தி நம்ம அப்பப்ப தகவல் பார்த்தாலும் பெருசா வந்து கப்பல் தாக்கப்பட்ட தகவல் இந்த ஒரு வாரமாக வராம இருந்திருக்கும். இப்ப வந்திருக்கு மூன்று கப்பல்களை அவங்க தாக்கியிருக்காங்க. அரபிக் பெருங்கடல்ல போய் கொண்டிருந்த அமெரிக்காவுடைய சரக்கு கப்பலை குறிவைத்து அவங்க தாக்கியிருக்காங்க. கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல் வைத்தும் அது வந்து சேதமாயி அதுக்கப்புறம் பின்வாங்கியிருக்காங்க. அதே பகுதியிலே சென்று கொண்டிருந்த அமெரிக்காவுடைய மார்க்கோ போலீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கப்பலை வந்து தாக்கியிருக்காங்க. அதுவும் வந்து தாக்குதலுக்கு பயந்து பின்வாங்கப்பட்டிருக்கு. அடுத்து மூன்றாவதாக ஏடன் வளைகுடால இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு கப்பல் போயிருக்கு. அங்க தாக்குதல் நடந்ததுல உள்ளக்குள்ள வந்து ஆட்கள் இறந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த மூன்றாவது கப்பல்ல மட்டும் இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம்னு சொன்னா, சவுதியுடைய வான்படைகளும் அமெரிக்காவுடைய படைகளும் கூட்டு சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏமன்ல வந்து வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுல ஏழு பேர் இறந்திருக்காங்க, நாலு பேர் சிறுவர்கள், மூன்று பேர் பெண்களாக இருந்திருக்காங்க. இந்த தாக்குதல் தெற்கு பிரதேசத்துல நடந்திருக்குது ஏமன்ல. அதுலயும் பதினைந்து பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. இதுவரை நாம கேட்டுட்டு இருந்தது அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் கூட்டு சேர்ந்து போய் என்ன பண்ணுவாங்க, தாக்குதல் பண்ணிட்டே இருப்பாங்க ஏமன்ல. எப்ப பார்த்தாலும் நாங்க ஆயுத களஞ்சியத்தை அழிச்சோம், அவங்க வந்து கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையில வச்சிருக்கக்கூடிய இடத்த நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், அந்த இடத்த தாக்கணும்னு சொல்லி பொதுமக்களை கொண்டுட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தா சவுதி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அமெரிக்காவோட கூட்டு சேர்ந்து போய் தாக்கியிருக்காங்க. கொஞ்ச நாளாகவே வரக்கூடிய செய்திகள்லாம் எப்படி இருந்துட்டு இருந்துச்சுன்னா அமெரிக்கா சவுதியை போய் அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. ஏமனுக்கு எதிராக வந்து போர் செய்யற மாதிரியாகவும் அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனை கொடுக்குற மாதிரி அவர்களுடைய மக்களுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரியான சில வேலைகளை செய்துட்டே இருந்தாங்க. ஹவுதிகளுடைய தலைவரும் வந்து அதை பற்றியான எச்சரிக்கையை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோல நம்ம ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டோம். ஏன்னா வந்து சவுதிக்கு வந்து ஏமன்ல இருந்து சவுதிக்கு போனவங்கள திருப்பி அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, பேச்சுவார்த்தையெல்லாம் போய் கடைசியா வந்து சுமூகமா அனுப்பி வச்சுட்டாங்க. அதே மாதிரி வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஏமன்ல இருக்கக்கூடிய அவர்களுடைய விமான நிலையத்துக்கு பிரச்சனை கொடுக்குமாறும் இன்னும் அவருடைய மத் அவருடைய மத்திய வங்கிக்கு வந்து பிரச்சனை கொடுக்குமாறுலாம் வந்து அமெரிக்கா சவுதிட்ட சொல்லி இருக்கிறதாக ஹவுதிகளுடைய தலைவரே வந்து சொல்லியிருப்பாங்க அறிவிப்புல. இப்படிலாம் அவங்க வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா எங்க விஷயத்துல நீங்க அதை புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சவுதிக்கு வார்னிங்லாம் கொடுத்திருந்தாங்க. இருந்தும் கூட இப்ப சவுதி வந்து அமெரிக்காவோடு சேர்ந்து இந்த தாக்குதலை பண்ணியிருக்காங்க. நல்லது செய்ய முடியாட்டினாலும் சரி, இவங்க வந்து கெட்டது செய்யாம இருந்தாங்கன்னாவே போதும். இப்ப அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் இதனால வந்து தாக்கப்பட்டிருக்காங்க.